செம்பட்டி அருகே எதிரே வந்த லாரி மோதி மோட்டார் சைக்கிளில் சென்ற வனக்காப்பாளர் உட்பட 3 பேர் சம்பவ இடத்தில் பலி. லிப்ட் கேட்டு சென்று 2 கல்லூரி மாணவர்களும் பலியான பரிதாபம். புதன்கிழமை இரவு 9:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டி அருகே சித்திரைவு கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமசாமி, வயது 35. இவர் கன்னிவாடி வனச்சரகத்தில் வனக்காப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவர் தினமும் தனது இருசக்கர வாகனத்தில் வனப்பகுதிக்கு சென்று வருவதாக கூறப்படுகிறது. வழக்கம் போல் தனது இருசக்கர வாகனத்தில் சித்திரைவு சென்று கொண்டிருந்தார். அவரிடம் ஒட்டன்சத்திரம் பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவர்களான அரவிந்த் பாண்டி வயது 19 மற்றும் அருண் பாண்டி வயது 16 ஆகிய இருவரும் லிப்ட் கேட்டு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் செம்பட்டியை அடுத்த வத்தலக்குண்டு ரோடு கூலம்பட்டி பிரிவு என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே காய்கறி ஏற்றி வந்த லாரி அவர்கள் மீது பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் தூக்கி வீசப்பட்ட 3 பேரும் தலையில் பலத்த காயத்துடன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார்கள். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த செம்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு செம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன் மற்றும் போலீசார் விரைந்து சென்று விபத்தில் பலியான 3 பேரின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் பலியான கல்லூரி மாணவரின் ஒருவர் வனக்காப்பாளர் உறவினர் என கூறப்படுகிறது. விபத்தில் பலியான வனக்காப்பாளருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த விபத்து அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து செம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.